வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், மாயக்கடல் மீனவன் முந்தல். இப்போ இதை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு சொல்லுங்கள். பச்சந்தின்னு நினச்சிடாதீங்க, கண்டிப்பாக இது பச்சந்தி இல்லை. கச்சத்தீவில் இது இந்த பார்த்தேன், அசலு பச்சந்தி மாதிரியே இருந்துச்சு. ஆனால் இது ஒரு ஓணான், பச்சை கலர் ஓணான். நாங்களும் அப்படி தான் நினச்சோம் பச்சந்தின்ட்டு, கடைசியில் இது ஓணான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது எப்படி தெரியுதுன்னு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோ தானே அடிக்கவா?
ஆள் பலமும் கம்மியாயிருச்சு. ஊர்களையும் ஜாதி மதமும் இவங்க இவர் ரெண்டு மணி கூப்பிட்டா இவங்க வரமாட்டாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நீ கொஞ்சம் ஆள் உங்க ஆட்கள்
ஓடவே மாட்டேங்குது சித்தப்பா.